உலகெங்கும் இருக்கும் நமது அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியில். 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் கொடுக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதம் துவக்கத்திலேயே கன்னிராசியின் அதிபதியான புதன் பகவானும் கன்னிராசிக்குள்ளே தான் இருக்கார். செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய துலாம் ராசியில் இருக்கார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியில் இருக்கிறார். மீன ராசியில் சனி பகவான் வக்ரமாகி உட்கார்ந்திருக்கிறார். குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் இருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிம்ம ராசியில் கேதுவுடன் இணைந்து இந்த மாதம் துவக்கத்தில் பயணம் செய்கிறார். அதே போல் சூரியனோடு இணைந்து பயணம் செய்யும் புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதத்துடைய புரட்டாசி மாதம் 16ஆம் தேதிக்கு மேலே துலாம் ராசிக்குள்ளே செவ்வாயோடு சேர்ந்து பயணிப்பார். சுக்கிர பகவானும் என்ன பண்ணுவார், கேதுவோடு இணைந்த சுக்கிர பகவான் இந்த மாதம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 24ஆம் தேதி சூரியனோடு சேர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சிருவார். ஸோ இந்த கோச்சார கிரகங்கள் சந்திர பகவானை தவிர்த்து மற்ற கிரகங்கள் இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்குரிய செயல்பாடுகள் ஏற்பட போகுது. இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே நம்மளுடைய மிதுன ராசிக்கு டாப் ஃபஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துடலாம். ஏன்னா ராசிக்கு 4ஆம் இடத்த அதிபதியான புதன் ராசிக்கு நாலாம் இடத்துல சூரியனோடு சேர்ந்து பயணிக்கிறார். அப்போ உங்களுடைய கம்பீரம், உங்களுடைய தோற்றம், உங்களுடைய செயல்பாடு எல்லாம் சூப்பராக இருக்கும். அப்படியே போய் நீங்கள் நின்னீங்கன்னா அங்கே ஒரு மதிப்பு கிடைக்கும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு குணாதிசயம் உண்டு. கற்பனை திறன் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சும்மா சாதாரணமான திங்க் பண்ண மாட்டீங்க. அப்படி நினச்சிங்க அப்படின்னா அதை உள்நோக்கி அதை டெப்த்து வரையும் போய் உள்ளே போய் பார்ப்பீங்க. இவ்வளோ பாயிண்ட் புள்ளி பாயிண்ட் பாயிண்ட் புள்ளி அப்படிங்கிற மாதிரி பர்ஃபெக்டாக செக் பண்ணுவீங்க. ஆனால் அவ்வளோ பர்ஃபெக்டாக அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக செக் பண்ணி ஃபாலோ பண்ண உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 வருட காலமாக திக்கட்டு நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. என்னடா பண்ண, எதிராக பண்ண, எப்படி சமாளிக்க, யாரை நம்பணும் யாரை நம்பலை, இப்போ இந்த பிரபஞ்சத்தில் யாரை நம்பி தான் நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிற கேள்விக்குறியில் தான் வாழ்ந்துக்கிருக்கீங்க. அதாவது நம்ம மிதுன ராசிக்காரங்க கிட்டத்தட்ட இந்த 3 வருஷத்தில் மனசுக்கு பிடிச்சவங்களாலும் சரி, அல்லது உண்மையான நண்பர்கள், உண்மையான உறவு நினச்சி நீங்கள் யாரை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போனீங்களோ, நீங்கள் யாரை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகணும், அடிமட்டத்தில் இருக்கவங்கள உயர்ந்த நிலைக்கு கொண்டு போனீங்களோ, அவங்க அடித்தாங்க பாருங்கள், ஒரு அடி மேலே போயிட்டு உயர்ந்த நிலைக்கு போயிட்டு உங்களை தள்ளி விட்டாங்க பாருங்கள், நீங்கள் கீழ் மட்டத்துக்கு வந்துட்டீங்க. நம்பி கெட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் உங்களை நம்ப வச்சு கெடுத்துட்டாங்க, லாக் பண்ணிட்டாங்க. நீங்கள் அவ்வளோ கஷ்டத்தை சந்திச்சிங்க. அதே போல் ஒரு தொழில் பண்ணாமல் ரெண்டு தொழில் பண்ணுங்க, இந்த தொழிலேருந்து இன்னொரு தொழில் சேர்ந்து பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப லாபம் வரும், இதில் நல்ல லாபம் வரும் அப்படின்னு சொல்லி உங்களை ஆசை வார்த்தை தூண்டி கிட்டத்தட்ட நீங்கள் சிறு வயதிலிருந்து சேர்த்து வச்ச உங்களுடைய சொத்துக்களை எப்படி கரையான் அரித்து கொஞ்சம் கொஞ்சமாக அரித்து உங்களை அந்த முக்கியமான பொருட்களெல்லாம் காலி பண்ணுதோ, அதே மாதிரி தான் உங்களை கிட்டத்தட்ட இப்போ ஒரு 3 வருடத்துக்குள்ளே உங்களுடைய அத்தனை விதமான உழைப்புகளையும் உறிஞ்சி எடுத்துட்டாங்க. இப்போ நீங்கள் இருக்கிறது உங்களுடைய தன்னம்பிக்கையுடன் மட்டும்தான் வாழ்ந்துக்கிறீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை தான் இந்த உடலில் ஒட்டியிருக்கு. வேறு பெரிய ஒரு பேக்ரவுண்டோ பெரிய ஒரு விஷயமோ நீங்கள் ஒரு செயல்படுத்தக்கூடிய செயல்பாடு செய்யவே இல்லை. ஆனால் தன்னம்பிக்கை மட்டும் இன்னும் உங்களை விட்டு போகாமல் இருக்குங்கிறது எனக்கு தெரிஞ்ச உண்மை. அப்போ தன்னம்பிக்கையை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டு உங்களால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும் அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் கண்ணாடியை பார்த்து சொல்லிவிட்டு இந்த புரட்டாசி மாதத்துலேருந்து ஆரம்பிங்க. உறுதியாக எந்த ஒரு அடிமட்ட நிலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் மறுபடியும் மீண்டு எழுந்து பீனிக்ஸ் பறவை மாதிரி தான் நீங்களாம் மீண்டும் மறுபடியும் எழுந்து வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி காண்பீங்கிறது நிதர்சனமான உண்மை. அதே போல் நம்முடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கணவனாக இருந்தாலும் சரி அல்லது மனைவியாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய அம்மா பேச்சை தான் அதிகமாக கேட்பாங்க. நீங்கள் ரியலாக என்ன பண்ணுவீங்கன்னா உங்களுடைய கேரக்டரு நான் இப்படி நீ இப்படி இருக்கணும் அப்படின்னு உங்களுடைய பார்ட்னர்கிட்ட சொல்லுவீங்க. ஆனால் உங்கள் பார்ட்னர் அப்படி கிடையாது. எதுனாலும் என் அம்மாட்ட கேட்டுக்கிறேன், எதுனாலும் என் அம்மாட்ட கேட்டு தான் முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அமைப்பில் தான் அவங்க இருப்பாங்க. அப்போ அங்கே தான் உங்களுக்கு ஒரு டிப்ரெஷன் வரும். மாமியாரா மாமனாரா இல்லை நானா அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பீங்க. அந்த கேள்வி நீங்கள் வச்ச மறு செகண்டு உங்களுடைய பார்ட்னர் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு எங்கள் அம்மா தான் முக்கியம், என் குடும்பம் தான் முக்கியம்னு உங்களை விட்டு போயிடுவாங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த உணர்வுபூர்வமான வழி தெரியும். அப்போ இந்த வழிகளையெல்லாம் நீ கடந்து வர வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. இனிமேல் அந்த வழிகள் இல்லாமல் நீங்கள் வாழணும்னு ஆசைப்பட்டா உறுதியாக இந்த மாதம் துவக்கத்திலிருந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் நீங்கள் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கின்ற பெருமாள் கோவிலில் சென்று ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து, அதுக்கப்புறம் பெருமாளையும் மனதார வழிபாடு செஞ்சு தாயாரையும் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு தடை, மிகப்பெரிய பிரச்சனை வந்து நீங்கள் வெளியே வருவதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் அதிகமாக இருக்குது. வெளிநாடு போகணும், வெளிநாடு பயணம் மேற்கொள்ளணும், வெளிநாட்டில் தான் இருக்கேன், எனக்கு லாபம் அதிகரிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குற நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டில் விட்ட இடத்தை பிடிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நீங்கள் ஒரு பெரிய லெவல்லேருந்து, ஒரு பெரிய அந்தஸ்துலேருந்து இப்போ கொஞ்சம் லாக் ஆகிட்டீங்க அப்படின்னா அந்த லாக் ரிலீஸ் ஆக போகுது. உங்களுடைய சுய சிந்தனைகள் மூலமாக நீங்கள் உயர்ந்த நிலைக்கு போவதற்கான பாக்கியம் கிரகங்கள் கொடுப்பதற்காக ரெடியாக இருக்குது. நீங்கள் ஒரே ஒரு விஷயந்தான் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் நீங்களாக இருங்க. ஏன்னா உங்கள் அறிவுரையை உங்களுடைய அறிவுரையும் உங்களுடைய செயல்பாடையும் கேட்டு முன்னேறினவங்க லட்சத்தில் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அத்தனை பேரும் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறேன்னு சொல்லி உங்களை ஏமாற்றி உங்கள்கிட்ட இருந்தால் எல்லா விஷயத்தையும் அந்த கம்ப்யூட்டரில் காப்பி பண்ணுற மாதிரி காப்பி பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனால் இதுக்கும் நீங்கள் சளைச்சவர்கள் அல்ல. உங்களுடைய வெற்றி கனி பறிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டியது நான் சொன்ன மாதிரி புதன்கிழமை புதன்கிழமை பெருமாள் கோயிலில் போய் நீங்கள் ஆஞ்சநேயரையும் அதுக்கடுத்து மகாலட்சுமியையும் அதுக்கு பிறகு தாயாரையும் நீங்கள் வழிபாடு செய்வீர்கள் என்றால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் உறுதியாக ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. நேர்களே, நீங்கள் தற்போது வரை பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20% உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதை தாண்டி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கும். உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஏன்னா நம்ம எடுத்த கோச்சார பலன்கள்லேயே உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கோம். இதை தாண்டி நீங்கள் ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், உங்களை ரொம்ப டிப்ரெஷன் ஏற்படுத்துகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாம் எப்போ கடந்து வருவோம், என்னோடய வாழ்க்கையில் எப்போ நான் நினச்சது நடக்கும், ஒரு மாற்றத்துக்குரிய விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பல கேள்விகளோடு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் கடந்த காலம் மற்றும் எதிர்காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான செயல்பாடுகளையும் மிக தெளிவாக துல்லியமாக நீ தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பி விட்டுட்டு, அதாவது பிறந்த தேதி, மாதம், நேரம், பிறந்த ஊர், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பிவிடுங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய பேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பின பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்போம். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க உறுதியாக நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆஃபீஸில் ஸ்டாஃப் தான் எடுப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் சொல்லி அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிட்டீங்கன்னா அதற்கு பிறகு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளையும் துல்லியமாக பர்ஃபெக்டாக பதில் கூற நான் காத்திருக்கிறேன். ஜாதகமே இல்லை, என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி நினைக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு சொல்வது என்னென்னா, நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கால் பண்ணுற நேரம், அதுக்கப்புறம் நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுற வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுற நேரம் அப்படிங்கிறத வச்சு பிரசனம் பார்க்கலாம். அதே போல் வெற்றிலை பிரசனம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமக்கோள் பிரசனம், இப்படி நிறைய விதமான வகையில் உங்களுடைய எதிர்காலத்தை துல்லியமாக கணக்கிட உறுதியாக முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் யார், எந்த ஊர், எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெளிவாக கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான பதில் தெளிவாக குறிப்பிட முடியும் என கூறிக்கொண்டு, வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும், மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.